வணக்கம். kallakurichi மாவட்டம் கருணாபுரம்ங்கிற ஊரில் கள்ளச்சாராய விற்பனை, அமோகமான கள்ளச்சாராய விற்பனை. அதனை தொடர்ந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்த மக்களில் 36 பேர் இறந்து போயிருக்காங்க இந்த நொடி வரை. அது மட்டும் இல்லாமல் 10-15 பேர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. நூற்றுக்கணக்கான பேர் அவங்களும் கடும் பாதிப்புகளுக்கு ஆட்பட்டு மருத்துவமனையில் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பெரிய கொதிநிலையை உருவாக்கியிருக்கு, அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு இந்த சம்பவம். சமூக வலைதளங்களில் மக்கள் கொந்தளிச்சு கிடக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பாதிப்பு, பேரிழப்பு இந்த சம்பவம். இந்த சம்பவம் 2024 ஜூன் மாதம் நடக்குது. ஆனால் இதற்கு முன்பாகவே இதே ஆட்சியில், இதே திமுகவோட ஆட்சி காலத்தில் 2023ஆம் ஆண்டு விழுப்புரம், செங்கல்பட்டு, மரக்காணம் போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய விற்பனை நடந்து அந்த கள்ளச்சாராய விற்பனையின் விளைவாக அதை குடித்த 22 பேர் இறந்து போனாங்க இதே திமுகவோட ஆட்சியில். அந்த 22 பேர் இறந்து போன பிறகு அங்கிருந்த மதுவிலக்கு தொடர்பான அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணி, அப்புறம் காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணி, வழக்க சிபிசிஐடிக்கு மாற்றி இன்னைக்கு பண்ண எல்லாத்தையும் அன்னைக்கும் பண்ணார் ஐயா ஸ்டாலின். நாங்கள் விடமாட்டோம், அதுலையும் லேசில் விடமாட்டோம், கடும் நடவடிக்கை எடுப்போம், இந்த மரணங்களை நாங்கள் கொலை வழக்காக பதிவு பண்ணுவோம்னு சொல்லிட்டு கொலை வழக்காக கூட பதிவு பண்ணாங்க. அந்த சம்பவம் நடந்த பிறகு பாடம் கற்றுக்கொண்டு, படிப்பினை கற்றுக்கொண்டு இனி திமுகவோட ஆட்சி காலத்தில், இந்த ஆட்சி காலத்தில் முழுமையாக எங்கேயும் கள்ளச்சாராயங்கிற வார்த்தையை கூட கேட்க முடியாது, விஷ சாராயங்கிற வார்த்தையை கூட கேட்க முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லி வந்தாங்க. ஆனால் ஓராண்டுல அதை விட அதிகப்படியான இழப்புகளை கொடுத்திருக்கிறது கள்ளச்சாராயம். இதை எப்படி நம்மளால புரிஞ்சுக்கிறது? போன முறை 22 உயிர்கள், இந்த முறை 36 உயிர்கள், 50க்கும் மேற்பட்ட உயிர்கள் இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமா போயிருக்கு. நாம ஒவ்வொரு முறையும் மதுபான கடையை மூடுங்க, மதுவிலக்கு அமலில் கொண்டு வாங்க, மதுபானத்தால் ஒரு சமுதாயம் சீரழிஞ்சு கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னா திமுக அரசு தரப்புல விளக்கத்தை சொல்லுவாங்க. நம்ம மதுபான கடையை மூடினோம்னா கள்ளச்சாராயம் பெருகிடும், கள்ளச்சாராயம் ஆறா ஓடும் அப்படிம்பாங்க. இப்ப திமுகவோட ஆட்சி காலத்துல தங்கு தடை இல்லாம தமிழ்நாடு முழுக்க மதுபான கடைகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா 24 மணி நேரமும் மது கிடைக்குங்கிறதான் தமிழ்நாட்டோட யதார்த்த நிலைமை. மது மட்டும் இல்லாது போதை வஸ்துக்கள், போதை பொருட்கள், கஞ்சா, அபின், அப்புறம் மெத்து, அப்புறம் போதை ஊசி, போதை சாக்லேட்டு, இப்படி எல்லாமே தமிழ்நாட்டில் தங்கு தடை இல்லாம கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கஞ்சாலாம் தமிழ்நாட்டில் எல்லா இடமும் கிடைக்குதுன்னு சொல்லலாம். கஞ்சா தொடர்பான அந்த போதைப் பொருட்கள் தொடர்பான வன்முறை, சட்ட ஒழுங்கு சிக்கல் எல்லாமே நடக்குது.
இந்த கஞ்சாவிட்டேந்து தமிழ்நாட்டை மீட்கணும், இளைய சமுதாயம் சீரழிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த கஞ்சா கொண்ட ஒருத்தன் வேற உலகத்துக்கு போயிடுறான், அவன் உளவியலா பாதிப்படைகிறான், அப்ப சிந்திக்கிற திறன் போகுது. அதுவும் இல்லாம அவன் வன்முறையில் ஈடுபடுறான், எதுக்கு இருக்கிறது யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அவன் குற்றத்தில் ஈடுபடுறான். அப்ப கஞ்சா பழக்கத்தை கட்டுப்படுத்துங்க, மட்டுப்படுத்துங்க, இந்த போதைப் பொருட்களோட வரவை தடுத்துறுத்துங்க அப்படின்னு கோரிக்கை வச்சு போராடி கொண்டிருக்கிற வேலையில இப்ப வெந்த புள்ள வேலை பாய்ச்சும் விதமாக கள்ளச்சாராய மரணங்கள். இந்த கள்ளச்சாராய மரணங்கள்ங்கிறது சாதாரண ஒன்றா பார்க்க முடியாது. அதுல வந்து மெத்தனால் கலக்கிறாங்க. அந்த கள்ளச்சாராயம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராயம்னா அனுமதிக்கப்படாத சாராயம். இப்ப டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய சாராயம் சாராயம், அதே வந்து திருட்டுத்தனமாக விற்கக்கூடிய சாராயம் கள்ளச்சாராயம். அதை கடந்து இந்த மெத்தனால் போன்ற பொருட்களை அதை சேர்த்தா அதுக்கு போய் எரி சாராயம், விஷ சாராயம்ங்கிறாங்க. விஷ சாராயம். அப்ப சாராயம், கள்ளச்சாராயம், விஷ சாராயம். இப்ப இந்த இறந்து போன மரணத்துல அவங்க உட்கொண்டது அதை கள்ளச்சாராயம்னு சொல்லலாம், விஷச்சாராயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மெத்தனால் கலக்கப்பட்டதால அது உடனடியாக வந்து மூளையில போய் பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க வந்து ஒரு 5-6 மணி நேரம் இருந்தாங்கன்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறைந்தபட்சம் வந்து கண் பார்வை போகலாம், அதிகபட்சமாக வந்து உயிரே போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கள்ளச்சாரத்தை உட்கொண்டதுல நேற்று காலையில வந்து சுரேஷ்னு ஒருத்தர் கருணாபுரத்தில் இறந்து போறார். சுரேஷ்னு முதல் பலி. இறந்து போனப்ப அன்னைக்கு வந்து திமுக அரசு எந்திரம் என்ன சொல்லுது, மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து கள்ளச்சாராய மரணம் கிடையாது, மாறாக வந்து இது வந்து வாந்தி, வலிப்பு, வயிற்றுப்போக்கு போன்ற இயற்கை பிரச்சனை வந்து அதன் மூலியமா அந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. கள்ளச்சாரம் சொல்லாதீங்க, அந்த முழுமையான அறிக்கை வரட்டும், முழுமையான தகவல் தெரியட்டும், அதுக்கு முன்கூட்டியே வந்து நீங்க ஒரு முடிவுக்கு வராதீங்க அப்படின்னு அரசு எந்திரம், அதாவது மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் அப்படிங்கிறவர் சொல்றார். அப்ப என்ன ஆகுதுன்னா, கள்ளச்சாராயத்தின் மூலமா மரணம் இல்லை அப்படின்னு நேற்று காலையில செய்தி பரப்பப்படுது. தேவையற்ற வதந்திகளை பரப்பாதீங்க, தேவையற்ற செய்தியை கொண்டு போய் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுரேஷ்குமார் ஒருத்தர் நேற்று காலையில் இறந்து போக அவரோட உடல் வந்து அந்த இறுதி தகனம் செய்யப்படுது. அந்த இறுதி சடங்குக்கு போறவங்க எல்லாம் அப்ப கள்ளச்சாராயத்தால சாவு இல்லை, இந்த சாராயத்தால சாவு இல்லைங்கிறதுனால அவங்க அந்த இறுதி நிகழ்வுக்கு போனவங்களுக்கு பாக்கெட் சாராயம் கொடுக்கப்படுகிறது. அந்த பாக்கெட் சாராயத்தை வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. ஏன்னா அவன் சொல்லிட்டானே, மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாரே, இந்த சாராயத்தால சாவு இல்லைன்னு, அப்ப இதை குடிச்சா ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த சுரேஷுங்கிறவர அந்த மரணத்துக்கு போனவங்க எல்லாம் வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. அதை குடிச்சதன் விளைவாக அதிகப்படியான மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இந்த கள்ளச்சாராயத்தால பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நாம் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்திலையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கள்ளச்சாராயத்தை பருகிருக்கிறாங்க. அதன் விளைவாக இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில 36 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் 10-15 பேர் வந்து ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்காங்க. எல்லாமே நிகழுது. இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்னா, இது அரசு எந்திரத்தின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த மதுவிலக்கு பிரிவு அதிகாரிகளின் தோல்வி, அதை கடந்த திமுக அரசின் நிர்வாக தோல்வி. ஒவ்வொரு சம்பவம் நடந்து நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகுதான் அரசு விழித்து கொண்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்னா, அரசு எதுக்கு, IAS எதுக்கு, இத்தனை அதிகாரிகள் எதுக்கு, மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர்னு ஒரு அமைச்சர் எதுக்கு? ஐயா முத்துசாமி தான் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் வந்து ஐயா முத்துசாமி. ஐயா முத்துசாமி வந்து ஒரு 1.5 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு பேட்டியில் சொல்றாங்க, காலையில குடிச்சிட்டு போறவனை வந்து குடிகாரன்னு சொன்னா என்னால் ஏத்துக்க முடியாது, அவனை குடிகாரன் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. குடி நோயாளி அப்படிதான் அவங்க அழைக்கணும். அதுவும் ஆனால் காந்தி சொல்றாரு, குடி என்பது பழக்க வழக்கம் இல்ல, நோய்ங்கிறார். அப்படி இந்த குடி பழக்கத்துக்கு ஆட்பட்டவனை குடி நோயாளின்னு சொல்லணும். ஆனா அவனை குடிகாரன்னு சொன்னாலே ஐயா முத்துசாமிக்கு வந்து தாங்க முடியல. இப்ப 36 உயிர் போயிருக்கு, நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஆபத்தான மேல இருக்கிறாங்க. அவங்களும் உடல் பாதிப்புல ஏற்படலாம், கண் பார்வை இழப்பு ஏற்படலாங்கிற நிலையில ஆபத்தான மேல இருக்கிறாங்க. இங்க பல பேர் இளம் விதவைகளாக மாறி இருக்கிறாங்க. பல குடும்பங்கள் நடுத்தருக்கு வந்துருச்சு. அப்பனை இழந்து அம்மாவை இழந்து அப்படின்னு பல குடும்பங்கள் வந்து பெரிய அளவில் என்ன பண்ண தெரியாம வாழ்வே இருண்டு போனது போல அவ்வளவு துன்பத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறாங்க. இப்ப ஐயா முத்துசாமி எங்க போனாங்க? ஐயா முத்துசாமி எங்க போனாங்க? குடிகாரன் சொன்னாலே அவ்வளவு கோபப்பட்டவர் இப்ப என்ன பண்ண போறாரு? இந்த கள்ளச்சாராயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவதுங்க, அவங்க காய்ச்சி வித்தாங்க, காவல்துறைக்கு நேற்று தாங்க தெரிஞ்சுச்சு. இவ்வளவு நாட்களா கள்ளச்சாராயம் விற்கிறது தெரியாது. அவங்க பாக்கெட்ல குடிக்கிறப்ப பாக்கெட்ல வந்து அவங்க பஞ்சாமிர்தம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, இல்ல பாயசம் குடிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட நகைச்சுவை எதுவுமே இல்லை. காவல்துறை தெரியாம இருந்துச்சா? காவல்துறை வந்து பாக்கெட்ல அவன் அறுத்துறப்ப வந்து அது பஞ்சாமிர்தம் இல்ல பாயசம் நினைச்சுக்கிட்டு இருந்துச்சா? இல்லவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு தெரு இருக்குன்னா, மக்கள் புழங்கக்கூடிய ஒரு தெரு இருக்குன்னா, அந்த தெருவில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடை, ஒரு இட்லி கடை, இல்லை ஒரு பானிபூரி கடை, இல்லை வந்து ஒரு கோழிக்கறி சிக்கன் இது போன்ற கடை போடணும்னாலே காவல்துறையோட ஒப்புதலை வாங்கணும், அனுமதி வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடை நடத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் மாமூல், அதாவது பணம் வந்து அந்த லோக்கல்ல உள்ள அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்துறை அந்த அதிகாரிகளுக்கு, காவல் நிலையத்துக்கு வந்து இவங்க காசு தரணும். இப்போ ஒரு தள்ளுவண்டி கடைன்னா 300 ரூபா காசு அப்படின்னா ஒரு 2 சாப்பாடு இதே மாதிரி தரணும். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எழுதப்படாத விதி. 11 மணி ஆச்சு, 10:30 மணி ஆச்சுன்னா அங்கேருந்து காவல்துறை வண்டி வரும், வந்து கடையை மூடு கடையை மூடுன்னு அவ்வளோ நெருக்கடியை தரும். அப்படி காவல்துறை தெரியாமல் எதுவுமே நடக்காது. ஒரு சாதாரண தள்ளுவண்டி கடையில் சாப்பாடு விற்கிறதுக்கு கூட காவல்துறைகிட்ட அனுமதி வாங்கணும், ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னா அந்த காவல்துறைக்கு தெரியாம எதுவும் பண்ண முடியாது, காவல்துறைக்கு மாமூல் கொடுக்கணும் அப்படின்னா இந்த கள்ளச்சாராயம் தங்கு தடை இல்லாம அந்த கல்வராயன் மலையில வந்து 24 மணி நேரமும் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வந்து அந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் விநியோகம் பண்ணியிருக்காங்க. அந்த கள்ளச்சாராயத்தை எப்படி காய்ச்சிருக்காங்க அப்படின்னா, சாக்லேட் இருக்கு பாருங்க, சாக்லேட் சுவையில காய்ச்சுவாங்களாம். வாட்ஸ்அப்பில் தகவல் சொன்னா போதும் வீட்டில் வந்து டோர் டெலிவரி பண்ணுவோங்கிற அளவுக்கு அவ்வளவு இயல்பாக அந்த கள்ளச்சாராய விற்பனை கன ஜோராக நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அப்படி எல்லாமே நடந்ததும் காவல்துறைக்கு தெரியாது, உளவுத்துறைக்கு தெரியாது அப்படின்னா நாம நம்பணுமா? காவல்துறைக்கு 100 விழுக்காடு தெரியும், காவல்துறைக்கு 100 விழுக்காடு தெரியும். அதை தாண்டி இன்னொரு செய்தி என்னன்னா, திமுகவை சேர்ந்த அந்த உள்ளூர் நிர்வாகிகளுக்கு தெரியாம ஒருபோதும் இந்த சாராய விற்பனை நடந்திருக்காது. அந்த கல்வராய மலையில 24 மணி நேரமும் விற்கிறதுன்னு சொன்னோம்ல, அதுல யாராவது விற்கிறாங்க அப்படின்னு காவல்துறை பிடிச்சு போனா அந்த பிடிச்சிட்டு போனவங்களை விட்டுருப்பா அப்படின்னு சொல்றது யாருன்னா, ரிஸ்வந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவின் வசந்தம் கார்த்திகேயன். அதே போல சங்கராபுரத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திமுகவின் உதயசூரியன். இந்த வசந்தம் கார்த்திகேயனும் திமுகவின் உதயசூரியன் தான் யாராவது அங்க கள்ளச்சாரம் காய்ச்சி பிடிபட்டாங்கன்னா விட்டுருப்பா அப்படின்னு அவங்களுக்காக பரிந்துரைக்கு வர்றது, அலைபேசியில கூப்பிட்டு இந்த மாதிரி விட்டுரு நம்ம ஆள் தான் அப்படின்னு சொல்றது. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த 36 பேர் இறந்து போனாங்கல்ல, இதில் கைது செய்யப்பட்டிருக்காருல கண்ணுக்குட்டிங்கிற கோவிந்தராஜ். இந்த கண்ணுக்குட்டிங்கிற கோவிந்தராஜ் இப்போது பார்லமெண்ட் உறுப்பினராக வெற்றி பெற்ற திமுகவை சேர்ந்த பார்லமெண்ட் உறுப்பினராக வெற்றி பெற்ற மலையரசனுக்கு வாழ்த்து தெரிவித்து kallakurichi 4 மணி சந்திப்புல ஒரு பதாகை வச்சிருந்திருக்காரு. எப்படி சாராய வியாபாரி எம்பிக்கு வாழ்த்து தெரிவித்து பதாகை வச்சிருக்கான் எங்க kallakurichi 4 மணி சந்திப்புல. அந்த பதாகை நேற்றைக்கு பிறகுதான் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அங்க விழுப்புரத்துல அங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த சங்கராபுரம், விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கராபுரம் ரிஷிவந்தியம், இங்க 2 தொகுதியும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், இந்த 2 திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாம இந்த கள்ளச்சார விற்பனை நடக்கல. அதை கடந்து போன முறை 2023 மரக்காணம் பகுதியில் அங்க கள்ளச்சார விற்பனையில் தொடர்பு கொண்டதாக கைது செய்யப்பட்டார்ல மருவூர் ராஜான்னு ஒருத்தர். அந்த மருவூர் ராஜா யாருன்னா ஐயா செஞ்சி மஸ்தானுக்கு ரொம்ப நெருக்கம். இப்படிதான் நடக்குது. இதுல வந்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியும், மாவட்ட ஆட்சியர்களுக்கு தெரியும், இன்னும் சொல்ல போனா திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் கள்ளச்சார விற்பனை நடந்திருக்கு. எதுவோ நேற்று தான் கண்டுபிடிச்சது போல, நேற்று இந்த சாவுக்கு பிறகுதான் காவல்துறை தெரிஞ்சது போல, திமுக அரசு தெரிஞ்சது போல அவங்க பாவலா காட்டினாங்கன்னா அதெல்லாம் சுத்த பொய்.
அப்பட்டமான பொய். இதை பத்தி எந்த கவலையும் இல்லாம யார் செத்து போனான்னு, யார் தாலி இறந்தான்னு, எந்த குடும்பம் நடுத்தருக்கு வந்தான்னு எந்த கவலையும் இல்லாம இந்த அரசு நிர்வாகம் இயங்குதுங்கிறதுக்கு சான்று. ஏன்னா போன முறை வந்து அந்த விழுப்புரம், செங்கல்பட்டு, மரக்காணம் போன்ற பகுதிகளில் அங்க மரணங்கள் நிகழ்ந்த பிறகு, கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த பிறகு அரசு, அதாவது திமுகவோட தலைவரும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் வந்து அப்போ ஒரு உத்தரவு போடுறாங்க. உத்தரவு போட்டு இனி வந்து சரியா மதுவிலக்கு அமலாக்கத்துறை சரியா செயல்படணும், ஒவ்வொரு வாரமும் வந்து அது தொடர்பாக வாராந்திர கூட்டம் போடணும், மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். 10,581ங்கிற அந்த எண்ணு தான் கள்ளச்சாராயம் யாராவது காய்ச்சறாங்கன்னா தகவல் சொல்ற எண்ணு, அந்த எண்ணை பிரபலப்படுத்தணும். அப்புறம் வாராந்திரம் கூட்டம் போட்டு உள்துறை செயலர் மூலமாக முதலமைச்சரோட டேபிளுக்கு வந்து இந்த கள்ளச்சாராய விற்பனை தடுப்பு தொடர்பான தகவல்கள், புகார்கள், அது தொடர்பான நடவடிக்கைகள் எல்லாமே வரணும்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் தான் 2023 உத்தரவு போட்டிருக்காரு. அப்படி உத்தரவு போட்டவர் அதோட தூங்கிட்டார், அதோட மறந்துட்டார். இப்ப மறுபடியும் கள்ளச்சாராய மரணம் 36 பேருக்கு மேல வந்து செத்து போயிருக்காங்க. நேற்று வந்து ஒரு மரணம் ரெண்டு மரணத்தோடு நின்று போயிருந்தா அந்த மரணத்தை எவ்வாறு மூடி வச்சிருப்பாங்கன்னா, அது இயற்கை உபாதை அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கும், இல்லை மாரடைப்பு, இல்லை வாந்தி, வலிப்பு, வயிற்றுப்போக்குன்னு சொல்லி மூடி மறைச்சிருப்பாங்க. ஆனால் நேற்று இரவு மரணங்கள் பெருகிக் கொண்டே போக 18, 19 பெருகிக் கொண்டே போக இன்னைக்கு 36 அளவுக்கு வர காலையில் சட்டமன்றம் கூடினவொடனே வேற வழி இல்லாம கள்ளச்சாராய மரணம்னு திமுக அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நேற்று அந்த சுரேஷ் மரணத்தோடு நின்று போயிருந்தா, இன்னும் 2-3 பேர் இறந்து போயிருந்தா அந்த மரணத்தை கள்ளச்சாராய மரணம்னு சொல்லிக்க மாட்டாங்க. இதை சிபிசிஐடிக்கு மாத்திட்டாரு முதலமைச்சர்னா மாத்தி என்ன ஆக போகுது? 2023 கள்ளச்சாராய மரணம் அப்ப நடந்தப்ப சிபிசிஐடிக்கு மாத்தினாரு. அப்புறம் தஞ்சாவூர் பக்கம் ஒரத்த நாட்டில் வந்து 2 பேர் டாஸ்மாக் சாராயத்தை குடிக்கிறான். டாஸ்மாக் சாராயத்தை, அந்த டாஸ்மாக் சாராயத்தை குடிக்கிறப்ப அதுல இறந்து போயிடுறான். கடைசியா பார்த்தா சயனட் கலக்கப்பட்டதா சொல்றாங்க. டாஸ்மாக் சாராயத்துல எப்படி சயனட் வந்துச்சு அப்படின்னு அதை சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திரம் சொல்லிட்டு அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் உத்தரவு பிறப்பிச்சார். இன்னைக்கு வரைக்கும் யாரையும் கண்டறியப்படலை, யாரையும் கைது பண்ணல. அப்ப இது எல்லாமே கிடப்பில் போடப்படுது. இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து இந்த சம்பவம் நடந்தது பெரிய கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவில்தாஸ் தலைமையில ஒரு நபர் ஆணையம், ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கைகள் எல்லாமே, பரிந்துரைகள் எல்லாமே அங்க கிடப்பில் போட்டாச்சு. அதே போல இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பல ஆணையங்கள் அமைச்சு அவங்கெல்லாம் அறிக்கை எடுத்து எல்லாமே கிடப்பில் போட்டாச்சு. அதே போல இந்த மரணம், இந்த தொடர்ச்சியான மரணங்கள், இதுக்கும் ஒரு நபர் ஆணையம், இதையும் போட்டு கிடப்பில் போட்டுருவாங்க. வேற என்ன நடக்க போகுது? வேற என்ன நடக்க போகுது? இன்னும் சொல்ல போனா இந்த மரணங்களுக்கு நிறையாக பொறுப்பேற்க வேண்டிய திமுக அரசு.
ஏன் கள்ளச்சாராயம் குடிக்காம கள்ளச்சாராயத்தை நோக்கி போறான் அப்படின்னா, அவன் நோக்கம் வந்து அரசு சாராயம் 120 ரூபா விற்குது, 130 ரூபா விற்குது அப்படின்னா நாம வந்து 30 ரூபாயில 40 ரூபாயில 50 ரூபாயில குடிச்சுக்கலாம், ஏன்னா நம்ம காசு இல்லை அப்படிங்கிறதுனால அந்த பொருளாதாரத்தை காரணமாக வச்சு 50 ரூபாய்க்கே குடிக்கலாங்கிறதுனால அவன் அந்த பாக்கெட் சாராயம் எனப்படக்கூடிய கள்ளச்சாராயத்தை, விஷ சாராயத்தை நாடி போறான். அதை சொல்லப்போனா டாஸ்மாக் சாராயத்தால குடி நோயாளியாக மாறிய ஒருத்தன் தான் இந்த கள்ளச்சாராயத்தை நோக்கி போறான். அப்ப நாம தொடர்ச்சியா சொல்லி வர்றோம், மதுபான கடைகளை மூடுங்க, இந்த குடி நோயாளிகளை மீட்டெடுப்பதற்கு மறுவாழ்வுக்கு வேலைகள் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல மதுபான கடையை மூட சொல்லி திமுக போராடியது. இளம் விதவைகள் உருவாகிறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க அம்மையார் கனிமொழி போராடினாங்க. ஐயா ஸ்டாலின், உதயநிதி எல்லாமே குடும்பத்தோட கொரோனா காலத்துல வீட்டு வாசல் நின்று கருப்பு கொடி ஏந்தி கருப்பொடி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் பண்ணாங்க. அப்படி எல்லாமே பண்ணவங்க தான். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மதுபான கடைகளை மூடுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்களா? மதுபான கடைகளை குறைச்சிருக்காங்களா? அதாவது கோயில் அருகாமையில, பள்ளிக்கூடம் அருகாமையில, மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், பெண்கள் போகக்கூடிய பகுதிகளில், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடைகளையாவது மூடிருக்காங்களா? அப்படி எதுவுமே நடக்கல. அதிமுக ஆட்சி காலத்துல மதுபான கடைகள் எப்படி கன ஜோராக இருந்ததோ, படு ஜோராக இருந்ததோ, அதே போல திமுகவின் ஆட்சி காலத்தில் நடக்குது. கூடுதலாக கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்களும். என்ன அக்கறை இருக்கு உங்களுக்கு திமுக அரசுக்கு மக்கள் மேல? என்ன அக்கறை இருக்குது? ஒரு குடும்பம் வந்து ஒரே ஒருத்தர் குடும்பத்துல ஒரே ஒருத்தர் வந்து மதுவுக்கு அடிமையானான்னா அந்த குடும்பமே நாசமா போகும். தன்மானத்தை இழந்து நிற்கும், பொருளாதாரத்தை இழந்து நிற்கும், அது பல வியாதிகளுக்கு ஆட்படும். ஆனா எந்த கவலையும் திமுக அரசு கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. இப்ப கடைசியா வந்து மக்கள் மேலே குற்றம் சுமத்தினான். யார் வந்து கொழுப்படுத்து குடிக்க போக சொன்னது? அவங்க கொழுப்படுத்து குடிக்க போனாங்கன்னா நாங்க என்ன பண்றோங்கிறேன். அவன் கொழுப்படுத்து குடிக்க போனான், அங்க கள்ளச்சாரத்தை வித்தான்ல, வித்தவனை பிடிக்காம அரசும் அதிகாரிகளும் காவல்துறையினரும் இந்த திமுக அரசாங்கமும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அந்த கேள்வி என்ன பதில் இருக்கு? மதுவுக்கு ஆட்பட்ட ஒருத்தன் தவிர்க்கவே முடியாத சூழல்ல 120 ரூபா கொடுத்து குடிக்க முடியல, வேற வழி இல்லாம கள்ளச்சாராயத்தை நாடுறான். இந்த கருமத்துக்கு தான் டாஸ்மாக முடுங்க முடுங்கன்னு கதறான். அண்ணாவின் வழி ஆட்சிங்கிறீங்கல்ல, அண்ணா வந்து டாஸ்மாக் நடத்தினாரா? மதுபான கடை நடத்தினாரா? மதுபான கடை திறப்பதற்கு அண்ணா அனுமதிச்சாரா? அண்ணா சொல்றாரு, ஒரு படி அரிசி நிச்சயம், 3 படி அரிசி லட்சியங்கிறாரு. ஆனா ஒரு படி அரிசியை கூட கொடுக்க முடியல, போதிய நிதி ஆதாரம் இல்லை. அப்ப சொல்றாங்க, நீங்க மதுபான கடையை திறந்து விட்டா உங்களுக்கு வரி கிடைக்கும், வருமானம் வரும், அதை வச்சு நீங்க வந்து இந்த உங்களோட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அப்படிங்கிறாங்க. நான் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம பொய்யன்னு பேர் எடுத்தாலும் சரி, நான் வந்து மதுபான கடையை திறக்க மாட்டேங்கிறாரு. அதை கடந்து ஒன்று சொல்றாரு, மதுபான கடை நடத்தி வருமானம், மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தா நான் துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லைங்கிறார். இந்தியா முழுக்க மதுபான கடையை மூட சொல்லி மதுவிலக்குக்காக பரப்புரை செய்யவும் தயார்கிறார். அப்ப நாம் எழுப்புகிற கேள்வி, அண்ணாவின் மொழி கொள்கையை பின்பற்றுவதாக சொல்லுகிற திமுக அரசாங்கம் அண்ணாவின் மது கொள்கையை ஏன் பின்பற்ற மறுக்கிறது? நீங்க மதுபான கடையை மூடாத வரை, மது குடித்து குடி நோயாளிகள் உருவாகிற வரை அவன் குறைந்த காசுல குடிக்கலாம்னு கள்ளச்சாரத்தை நோக்கி போவான். அப்ப இதுக்கு மூல தீர்வு மது இல்லாத ஒரு சமூகத்தை படைப்பது, ஒரு தலைமுறையை உருவாக்குவது, மதுபான கடைகளை மூடுவது, மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வருவது. அதை செஞ்சாதான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அது இல்லாத வரை இது பெருகி கொண்டே போகும். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சிக்கலை மூடி மறைத்து மடைமாற்றி அடுத்த தேர்தலுக்கு, விக்கிரவாண்டி தேர்தலுக்கு எப்படி ஆயத்தமாகுதுன்னு யோசிக்கிறாங்களே ஒழிய இறந்து போன 36 பேரின் குடும்பத்தை பத்தி துளி கூட யோசிக்கிறாங்கிறதான் சத்தியமான உண்மை.